வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். பிக் பாஸ் நயன் தொடங்க இருக்குங்கோ. பிக் பாஸ் நயன் தமிழ்லையும் விஜய் சேதுபதி தான் வரப்போகிறாரு. கமலஹாசன் வரப்போகிறான்னு தப்பாக நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுடைய தப்பு. கமலஹாசன் ஏற்கனவே ராஜ்யசபா உறுப்பினராகி அங்கே போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால் இங்கே வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்கோ. அதனால் இந்த முறை விஜய் சேதுபதி தான் நடிச்சுட்டு நடிக்க போகிறாரு. நடிக்க போகிறாரு இல்லைங்க, நடிக்கிறான் நடிக்கிறதானுங்க, இதெல்லாம் ப்ரோக்ராம் தானேங்க, ஸ்கிரிப்டட் ப்ரோக்ராம் தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களாங்க. இது என்னங்க தெரியும் நம்மளுக்கு? அப்போ அது கேம்பியரா இல்லை நடிக்கிறதா அப்படின்னா நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். நடக்கிறத விஷயத்தெல்லாம் பார்த்து நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. தலைவன் தலைவியில் விஜய் சேதுபதி சூப்பராக நடிச்சிருப்பார். புரோட்டா கடை மாஸ்டராக இருந்து மிகப்பெரிய பிரமாதமாக நடிச்சிருப்பார். அதே மாதிரி பிக் பாஸ் நைனில் இப்போ நடிக்க போகிறாரு. மூணு மாதம் நிகழ்ச்சி, அதில் எல்லாருமா பங்கு பெற போகிறாங்க. யார் பங்கு பெற போகிறாங்கன்னு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சினிமாவில் நடித்து நான் வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறவங்க, சீரியல் நடித்து வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறவங்க, யூடியூப்பில் ஃபெமிலியராக இருக்கிறவங்க, இன்ஸ்டாகிராமில் ஃபெமிலியராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் தான் ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறாங்கோ. சரி, அப்படி வாய்ப்பு கிடைச்ச உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு திரும்பவும் சினிமாலையும் சீரியலு சான்ஸ் கிடைக்க இது ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதான் நடந்துகிட்ருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பன் பட்டர் ஜாம்னு ஒரு படம் வந்திருக்கு. அதில் பிக் பாஸ் ராஜு வந்து அதில் பிக் பாஸில் வின் பண்ணியிருந்தார். இப்போ இந்த படத்தில் ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால அவருக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ பிக் பாஸில் போய் நம்ம நடித்தோம் அப்படின்னு சொன்னால் என்னங்க திரும்ப திரும்ப நடித்தோம் நடித்தோம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், அதே சார் இப்போ நடித்தோங்க, நடிப்பு தாங்க உண்மை, வேறு என்னங்க அது உண்மையாகவா இருக்கும்? எல்லா ப்ரோக்ராமே இப்போல்லாம் நடிப்பாக தாங்க இருக்குது. ஏற்கனவே ஒரு ஸ்கிரிப்டை உருவாக்கிடுறாங்க. அந்த ஸ்கிரிப்டை பயன்படுத்தி அதுக்கு தகுந்த தானங்க கேஸ்டிங்லாம் போட்டு வேலையை வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இந்த ப்ரோக்ராமு அக்டோபர் மாதத்துலேருந்து ஆரம்பித்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஓடுங்கோ அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஓடும்போது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அது யாருன்னு இன்னும் ஃபைனலைஸ் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக விஜய் சேதுபதி தான் இந்த ப்ரோக்ராமை ஹோஸ்ட் பண்ண போகிறாரு. அவர் ஏற்கனவே ஒரு ஆடு நடித்து அந்த ப்ரொமோ வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஆடில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பிரச்சனையாக இருக்குங்கிறத அவர் விளக்குற மாதிரி இந்த ப்ரொமோவில் சொல்லியிருக்காருங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த நடு ரோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஜேசிபி இயந்திரத்தை வச்சு இடிக்கிறாங்க. எல்லோரும் டிவி சீரியல் பார்க்குற மாதிரி சினிமா பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் சினிமா தேட்டருக்கு போனாங்கன்னா கையில் மொபைலை வச்சுட்டு ரீல்ஸை ஓட்டி ஓட்டி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அதில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் பேசுகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படிங்கிறத அந்த ப்ரோக்ராமில் சொல்லியிருக்காங்க, ப்ரொமோவில் சொல்லியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக எந்த இடத்துலையுமே நடக்கிறது புரியாத அளவுக்கு தான் நமக்கு இருக்குது. பிக் பாஸ்லேயும் நடக்கிறது நம்மளுக்கு புரியாமல் தான் இருக்க போகுது. அப்படி அதை புரிய வைக்கிறதுக்காக தான் விஜய் சேதுபதி வரப்போறார் அப்படின்னு தெரிய வருது. இந்த ப்ரோக்ராமை பார்த்து நம்ம நல்லா அறிவை வளர்த்துக்கலாம். அறிவை வளர்த்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறிவு ஏற்கனவே இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணியை தண்ணியை ஊற்றி பாருங்கள், வளருதான்னு பாருங்கள். இந்த ப்ரோக்ராம் பார்க்கும்போது கொஞ்சம் வளர்கிற மாதிரி தெரியும். அந்த வளர்ச்சியை நீங்கள் பயன்படுத்தி மேலும் தண்ணியை ஊற்றினீங்கன்னா நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதனால் ஏற்கனவே சீரியலை பார்த்து நிறைய அறிவை வளர்த்துக்கிட்டவங்க இந்த மாதிரி ப்ரோக்ராமையும் பார்த்து அறிவை என்ன வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் பிக் பாஸை பார்த்து எல்லோரும் சந்தோஷம் அடைங்க. நன்றி, வணக்கம்.